நம்ம வீட்டில் இன்றைக்கி அதாவது ஸ்பெஷலாக செஞ்சது காராமணி கூட்டு. இதை நம்ம செஞ்சிட்டோம். இதை வந்து நம்ம சாதத்துக்கும் ரெடி பண்ணிக்கணும். அதே சமயம் பூரிக்கும் இந்த கூட்டு நம்ம காலை டிஃபனுக்கு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு சேர்க்காம காராமணி கூட்டு செஞ்சேன். செஞ்சு இந்த உருளைக்கிழங்கை தனியாக வறுவல் பண்ணிட்டேன். இது நம்ம சாதத்தோடு சாப்பிடும்போது அது ஒரு தொட்டுகையாக நமக்கு மாறும். ஊறுகாய் வேணும்னா ஊறுகாய் வச்சுக்கலாம், அப்பளம் வேணுனாலும் அப்பளம் பொரிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையலில் காராமணி கூட்டை நம்ம ரெண்டு டிஃபனுக்கும் லஞ்சுக்கும் பயன்படுத்திக்கணும். சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சமைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான சத்தான காராமணி கூட்டு தயாராக இருக்குது. Thank you friends. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியும் நட்பும் நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you so much. Thank you farmers, thank you friends. Friends, good morning friends. இன்றைக்கி நம்ம காராமணி கூட்டு செய்கிறோம். இந்த காராமணி இந்த காய் நீங்கள் நல்ல நீளமாக இருக்கும், கடைகளில் இப்போ கிடைக்குது. இது நம்மளுடைய நாட்டு ரகம். இதை நம்ம முன்னெல்லாம் தோட்டத்து பயிராகவே வீடுகளில் பயிரிட்டாங்க. விளைய வச்சு காராமணி பரு பருப்பை இந்த மாதிரி பயிர் கொடியை காயை சமைப்பாங்க. இது நல்ல சுவையாக இருக்கும். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. கண்டிப்பாக இதெல்லாம் கிடைக்காத காய் இப்போ விளைஞ்சி விளைவிச்சு மார்க்கெட்டுக்கு கடைக்கு வருது. இது சாதாரண பீன்ஸு. இது வித்தியாசத்துக்கு தான் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ மெலிதாகவும் நல்ல நீளமாகவும் இருக்கும். இது வந்து குட்டையாக இருக்கும். இது சாதாரண பீன்ஸ். நம்மளுக்கு இந்த பீன்ஸ் தான் நிறையா அறிமுகம், எல்லாருக்கும் இதுதான் தெரியும். இந்த பீன்ஸ் இருக்குது. இது நம்மளுடைய நாட்டு ரகம். இதில் சமையல் செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இப்போ மறுபடியும் நமக்கு கடைகளில் கிடைக்கிது. இது ஏதோ காயின்னு நம்ம தவற விட வேணாம். இது வந்து இங்கே பாண்டிச்சேரியில் கிலோ எண்பது ரூபா. இந்த சாதாரண பீன்ஸு கிலோ அறுபது ரூபா. நம்ம பீன்ஸுக்கு என்னென்ன போட்டு சமைக்கிறோமோ அதே போல் இதையும் நம்ம சமைக்கலாம். நல்ல சுவை மிகுந்த காய், உடலுக்கு மிகுந்த ஆரோக்கியம். இப்போது நான் இதில் ரெகுலராக செய்கிற கூட்டு தான் செய்ய போகிறேன். காராமணி கூட்டு செய்கிறதுனால அந்த வீடியோவை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறோன்றதை நான் உங்கள்கிட்ட சமைச்சிக்கிட்டு ஷேர் பண்ணுறேன். Thank you friends. Friends, இந்த காராமணி இந்த காயை நான் இவ்வளோ அளவு பீன்ஸுன்னு சொல்லலாம், காராமணி பீன்ஸு. இதை நான் இவ்வளோ துண்டு துண்டாக நறுக்கிக்கிட்டேன். கூட்டுக்கு தேவையான நம்ம வீட்டு காய் கூட்டுக்கு தேவையான பச்சை மிளகாய் நறுக்கியாச்சு. வெங்காயம், ஒரு ஒரு சின்ன தக்காளி, கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு நம்ம வீட்டுக்கு எவ்வளவோ அவ்வளோ போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது இஞ்சி பூண்டு விழுது. இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கோம். அதில் நம்ம இந்த காயெல்லாம் வதக்கி கூட்டு செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நான் வெங்காயம் பச்சை மிளகாய் தான் இதில் பெருஞ்சீரகம்லாம் போட்டு தாளிக்கல, அதை போட்டு முதல்ல வதக்குறேன். வீட்டில் கரண்ட்டு காலையிலே கட் ஆகிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து வதக்குறேன். கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் அப்படின்னு நம்ம நம்புவோம். வந்ததும் லைட்டு வந்துடும். அது போனாலும் நம்மளுக்கு டைமுக்கு சமையல் ஆகணும் இல்லையா? அதனால் நம்ம எப்பயும் சமைக்கிறது தான், எப்பயும் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதிலே சேர்த்து வதக்குறேன். அடுத்தது இதில் தக்காளி துண்டுகள் போட்டுக்கிறேன். அதையும் நம்ம கொஞ்சம் அடி பிடிக்காமல் வதக்குவோம். தக்காளி இதெல்லாம் வதங்கின பிறகு நம்ம காராமணி பருப்பு பீன்ஸை இதில் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி அதுக்கப்புறம் இது சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப வேகத்துக்கெலாம் டைம் எடுக்காது. சும்மா அப்படி ஒரு வதக்கு வதக்கி நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும்தான் ராஸ்மெல்லில் போகணும், அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் வதக்கணும். இதை இப்படி லைட்டாக வதக்கி நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி அது இதில் பருப்பு கடைஞ்ச தண்ணி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை இதில் நம்ம சேர்த்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும், கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னும் தாளிப்புக்கான சின்ன சின்ன பொருளை வறுத்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் சீரகம், பெருஞ்சீரகம், கொஞ்சம் கசகசா, தேங்காய் ஒரு ரெண்டு மூணு பத்தை, உங்கள்கிட்ட எவ்வளோ தேங்காய் இஷ்டமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம எண்ணெய் சேர்க்காம அப்படியே ட்ரையாக வறுத்து தான் அரைக்க போகிறோம். நான் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு காட்டிடுறேன். வானல் காஞ்சிடுச்சு, நல்லா வாசனை கம கமன்னு வருது. இந்த நேரத்தில் நம்ம தேங்காய் துண்டுகளை இதில் போட்டுக்கலாம். இதையும் போட்டு கொஞ்சம் நேரம் தேங்காய் வாசனை அழகாக கம கமன்னு வரும். நமக்கு பச்சை தேங்காய் போடுறத விட இந்த மாதிரி வறுத்து போட்டோம்னா நமக்கு கூட்டுடைய அந்த வாசனை கம கமன்னு இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அந்த விழுதை அரைச்சிட்டோம். வறுத்து வச்ச தேங்காய், கசகசா, பெருஞ்சீரகம், சீரகம் அதை அரைச்சி பேஸ்டாக்கி இதில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். இதை நம்ம கலந்து மறுபடியும் கொதிக்க வைக்க போகிறோம். இனிமேல் நம்ம கொஞ்சம் கொதித்த பிறகு தாளிப்பு நடத்திடணும். நமக்கு பக்கத்தில் சாதமும் வெந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இதை சாதத்துக்கும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காலை டிஃபனுக்கு பூரிக்கு இந்த பூரி கிழங்குக்கு பதில் நான் இந்த கூட்டை தான் டிஃபனுக்கு வைக்க போகிறேன். ரெண்டு பூரியும் இந்த கூட்டும் சாப்பிட்டா அவ்வளோ ஹெல்த்தி. இதை நம்ம எப்பயுமே சமையலில் ரெண்டு ரெண்டுக்கும் காலைக்கும் மதியத்துக்கும் சேர்த்து தான் நிறைய டிஷ்ஷை பயன்படுத்துகிறோம். பூரியும் செஞ்சிருவேன் நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தாளிப்பு பண்ணிடலாம். கூட்டு வந்தது போதும். நம்ம கடுகு சீரகம் போட்டு தாளிக்கிறோம். ரெகுலர் தாளிப்பு தான். இதில் நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கூட்டில் காரம் பாருங்கள், கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மிளகா கூடுதலாக சேர்த்துக்குங்க, காரம் சரியாக இருக்கும். இல்லை அதிகமாக இருக்குதுன்னா காஞ்ச மிளகா ஒன்று ரெண்டு வாசனைக்கு மட்டும் வர மாதிரி போட்டுங்க. நமக்கு டைம் பாருங்கள், காலையில் மணி எட்டு தான் ஆகுது. இது காலை வெயில் வீட்டுக்குள்ளே அடிக்குது. நமக்கு இப்போ சரியாக இருக்கும். காலை டிஃபன் செஞ்சு முடிக்க சரியாக இருக்கும். நான் இப்போ கூட்டில் உருளைக்கிழங்கு சேர்க்கல, அதுக்கு பதிலாக உருளைக்கிழங்க தனியாக வறுவல் பண்ணிட்டேன் நமக்கு சைட் டிஷ் தொட்டுக்கைக்காக. அதுக்கடுத்து காலை டிஃபனுக்கு நான் பூரி போடுறேன். எண்ணெய் காஞ்சி போச்சு. நமக்கு டைம் வந்து எட்டரை தான். பூரி போ எல்லாத்தையும் உருட்டி வச்சிட்டோம்னா பூரி போட இன்னும் அவ்வளோ டைம் இல்லை. சாப்பிட்டுட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவாங்க. நமக்கு நைன் ஓ கிளாக் மேலே. கையில் எதுவும் அவசரத்துக்கு கிடைக்கல, அன்னை வெட்டி தான் இருக்குது, அதை எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு சின்ன வானலாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எண்ணெய் கம்மியாக ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய வானல் வச்சுக்கிட்டோம்னா நிறைய எண்ணெய் ஊற்றி செய்யணும். சின்ன வானலாக வச்சுக்கிட்டா நமக்கு கரெக்டாக ஒன்று போட்டாலும் அழகாக அது ஃபுல்லாக டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும்.